இருப்பதிலேயே மிகப்பெரிய பழிவாங்கல் எது தெரியுமா? பழிவாங்காமல் இருப்பதுதான். உங்க எதிரிகளை நீங்க கைய கூட அசைக்காம ஜெயிக்கின்றதுக்கு இதோ ஏழு வழிகள். ஒன்று, அமைதியா இருங்க. உங்க அமைதி நீங்க பண்ற எந்த விவாதத்தையும் விட அவங்கள அதிகமா குழப்பும். ரெண்டு, ஜெயிச்சுக்கிட்டே இருங்க. நீங்க வெற்றிகரமா வாழறத பார்க்கிறது தான் உங்க எதிரிக்கு மிகப்பெரிய சித்திரவதை. மூன்று, மன்னிச்சிடுங்க, ஆனா மறக்காதீங்க. மன்னிப்பு உங்களை சுதந்திரமாக்கும். ஆனா நடந்ததை ஞாபகம் வச்சுக்கிறது உங்களை புத்திசாலியா வச்சிருக்கும். நான்கு, கௌரவமா விலகி போங்க. யார் அமைதியா விலகுறாங்களோ அவங்க கிட்ட தான் உண்மையான சக்தி இருக்கு. ஐந்து, உங்க வலியை எரிபொருளா பயன்படுத்துங்க. ஒவ்வொரு காயமும் அதை நீங்க வளர்ச்சியா மாத்தும் போது ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமா மாறும். ஆறு, நேரத்திடம் விட்டுடுங்க. கர்மா ரொம்ப பொறுமையானது. ஆனா அது எப்பவும் தன் இலக்கை தவற விடாது. ஏழு, பழிவாங்க நினைக்காதீங்க. மன அமைதியை தேடுங்க.